Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
Master வணக்கங்க மாஸ்டர். காலையில் மதியத்திலிருந்துங்க ஐயா, அந்த முதுகு பக்கமாக அந்த உயிர்நல நேருக்கு மூலாதாரம் சொல்கிறோம் இல்லைங்க ஐயா, அதிலிருந்து அப்படியே பின்பக்கம் மேலே அந்த ஹார்ட் இருக்கிற நேருக்கு பின்பக்கம் எல்லாமே அப்படியே ஒரு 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 கூசுற மாதிரி இருக்குது, குளிர்ற மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி அழுகாச்சியாக வந்துச்சு, சிரிப்பாக வந்துச்சு. அது வந்து ஒரு 7 மணி வரைக்கும் இருந்ததுங்க ஐயா. ஒரு மாதிரி அந்த ஏசி காற்றை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே விட்டோம்னா எப்படி இருக்கும், அப்படி இருக்குதுங்க ஐயா. நன்றிங்க ஐயா. நான் ஐயா கிட்டே ஏற்கனவே நான் சொன்னேங்க ஐயா, அந்த ஹார்ட் இருக்கிற நேருக்கு பின்பக்கம் முதுகுல அப்படியே கூசுதுங்க ஐயா. நன்றிங்க ஐயா, வணக்கங்க ஐயா.
அதாவதுக்குன்னு எப்பவுமே satori முடிச்சிருந்தா அவங்களோட satori தன்மை இறங்கிரும். தொடர்ந்து அந்த அந்த நிலையை அனுபவிச்சுட்டாங்கன்னா அவங்க தொடர்ந்து கர்மயோகம் பண்ணுவாங்க. இப்படி கர்மயோகம் பண்ணுறவங்களோட குரு வந்து டைரெக்டாக மூலாதாரத்தில் கனெக்ட் ஆகிருப்பாங்க. எப்பப்பெல்லாம் குரு அந்த தன்மைக்கு போகிறாங்களோ, ஒரு சமாதி தன் நிலைக்கு போகிறாங்களோ, அப்போ யார் யாரெல்லாம் அந்த மூலாதாரத்தில் கனெக்ட் ஆகிருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அந்த சமாதி இழுக்கப்படும். அந்த மாதிரி நேரங்கள் என்ன பண்ணால் kundalini சக்தி மேலே ஏறும். மேலே ஏறும்போது பல்வேறு விதமான உணர்வுகள் உங்களுக்கு ஏற்படும். கூசுற மாதிரி, யாரோ கையை வச்சு கீழிருந்து மேல் நோக்கி வருடுற மாதிரி, மயிலிறகுகளை தொடவுற மாதிரி, அல்லது வந்து ரிவேஸில், அதாவது மேலேருந்து ஃபால்ஸில் தண்ணி எப்படி ஊற்றுது அந்த மாதிரி கீழேருந்து மேல் நோக்கி தண்ணி ஊற்றுற மாதிரி, பாம்பு ஊறுற மாதிரி, ஒரு நிலபுரிசை பற்ற வச்சுன்னு வச்சுக்க, தீபாவளி எப்போ பார்த்தீங்கன்னா நிலபுரிசு வச்சுன்னா புருஷன் எப்படி மேலே போகுது அந்த மாதிரி நிலபுரிசு மாதிரி சொரன்னு ஏறுற மாதிரி அது ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருந்துகிட்டு இருக்கும். ஒன்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தொடர்ந்து இருக்கும். குரு எவ்வளோ நேரம் அந்த தன்மையில் சமாதியில் இருக்காரோ அவ்வளோ நேரத்துக்கு அது நீடிக்கும். இது எல்லாருக்கும் வர்றது தான், எல்லாருக்கும் நடக்கும் அந்த மாதிரி. இதில் நம்ம என்ன நிலையில் இருக்கோம்? satori முடிக்கும் போது நம்மளோட kundalini சக்தியானது சகஸ்ராரம் வரைக்கும் ஏறிடுச்சு, ஒரு தன்மையை உணர்ந்துட்டோம், சமாதியை பார்த்துட்டோம், காரணம் இல்லாமல் சிரிப்பு, காரணம் இல்லாமல் அழுகை எல்லாம் வந்துச்சு. எந்த இடத்துக்கு போனாலும், ஒரு இலை வீட்டுக்கு போனாலும் சரி, கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, சுடுகாட்டுக்கு போனாலும் சரி, நம்ம சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தது நம்ம வாயு. நம்மளோட ஆனந்தத்தை சிரிப்பை நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஒரு நிலையில தான் நம்ம இருந்திருப்போம். அப்படி தான் இருந்துகிட்டு இருந்தது, அப்படி தான் இருக்கும். அதுதான் satori தன்மை.
இப்போ அது கொஞ்ச நாள் ஆச்சு, கொஞ்ச நாள் ஆச்சு அப்படியே இருந்தோம். நம்ம பல்வேறு நம்ம குடும்பத்தில் இருக்க பிரச்சனை, செய்கிற வேலையில் அலுவலகத்தில் இருக்க பிரச்சனை, சமூக சூழல், பொருளாதார பிரச்சனை, உடல்நலக் கோளாறு, இந்த காரணத்தினால தொடர்ந்து நம்ம அந்த தன்மையோட டச் வச்சுட்டு இருக்க முடியாமல் நம்மளோட கர்மம் என்ன பண்ணால் நம்ம போட்டு ஆட்டி வைக்கும். அந்த மாதிரி சூழலில் அதனுடைய டச்சு குறைஞ்சிக்கிட்டே வந்ததுன்னு வச்சுக்கேன். அப்போ சகசாராளுக்கு ஏறின அந்த அந்த எனர்ஜியானது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கீழே வரும், கீழே இறங்கும். அதுக்காக தான் ஒரு நாளைக்கு 5 முறையாவது அதோட கனெக்ட் ஆகிங்க, அந்த நிலையோட கனெக்ட் ஆகிங்கன்னு சொல்கிறது நான் ஏஐஓ சொல்லி சொல்கிறது உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி குரு எப்போல்லாம் சமாதிக்கு போகிறாரோ அப்போ நமக்குள்ள இந்த உணர்வு ஏற்படும் போது நம்ம என்ன நிலை இருக்கோம் அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த மாதிரி உணர்வு ஏற்படும் பொழுது ஒரு சில இடங்களில் மட்டும் அதிகப்படியான அந்த ஃபீலிங் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு அநாகத்தில் 4 பாயிண்ட் தான் மெயினான பாயிண்ட் வந்து மூலாதாரம், மூலாதாரத்துக்கு அப்புறம் மணிப்பூரகம், மணிப்பூரகத்துக்கு அப்புறம் அநாகதம், அநாகதத்துக்கு அப்புறம் விஷுத்தி. அதில் மூலாதாரம் கீழே, அதனால் விட்டுருங்க. மணிப்பூரகம், அநாகதம், விஷுத்தி, இது 3 தான் ஒரு வேகத்தடை. அந்த இடத்துல ஏறி ஏறி நின்றுக்கும் இந்த ஜீவசக்தியானது, kundalini சக்தியானது. அப்போ இந்த மாதிரி நேரங்களில் நமக்கு முதுகுக்கு பின்னால் எந்த இடத்துல அதிகப்படியான அந்த மாதிரி ஒரு உணர்வு, கூசுற உணர்வோ, பாம்பு விடுற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல மட்டும் ஒரு சுழல் மாதிரி ஏற்படும். அல்லது சங்கு சக்கரை சுற்றுற மாதிரி கூட இருக்கும். அல்லது உடம்பே ஒரு மாதிரி ஆடும், வாய் தன்னை மேலே இழிச்சுக்கும், அல்லது கண்ணிலிருந்து தண்ணி வரும். இந்த மாதிரி சம்பவம் நடக்கும். எந்த இடத்துல உணர்வு அதிகமாக இருக்குங்கிறத நம்ம கவனிச்சோம்னா, இப்போ இதயத்துக்கு பின்னால் அந்த இடத்துல அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா அநாகத சக்கரத்தில் நம்மளோட எனர்ஜியான நிலை பெற்றிருக்குதுன்னு அர்த்தம். அது கழுத்துக்கு பின்னால் இருந்தால் விஷயத்தில் நிலை பெற்றிருக்குதுன்னு அர்த்தம். சகசாராவில் வந்து நம்ம satori முடித்தோன்னே இருந்த எனர்ஜியானது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி அநாகத்தில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த satori தன்மையோடு நம்ம அதிகமான ஒரு தொடர்பில் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதை தவற விடக்கூடாது. நம்ம மேலே சகசிராரத்தில் அல்லது ஆக்னியிலே வச்சுருக்கணும், அதுக்கு கீழே விடக்கூடாது. கீழே விட்டோம்னா விசுத்திங்கிற ஒரு வேகத்தடை தாண்டி ரெண்டாவது வேகத்தடையில் வந்து இடித்து நிற்கிறோம். இது மறுபடியும் கீழே போகாமல் பார்த்துக்கணும், கீழே போகாமல் மேலே தூக்கணும். அதுக்காக மறுபடியும் ஒரு satori அட்டன் பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. நம்ம கர்மயோகத்தின் மூலியமாகவே அந்த நினைப்பு நீங்கா நினைவில் இருக்கிறது, இறை மேலே ஒரு நீங்கா நினைவில் இருந்தாலே போதும், அது நமக்கு வந்து அந்த தன்மையில் கொண்டு வந்து விட்டுரும். ஸோ நல்ல ஒரு இதுதான், அடிக்கடி ஏற்படும், ஒத்து கவனிங்க. முடியும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு 5 முறையாவது அதோட தொடர்பு வச்சுக்கிட்டு அந்த ஆனந்த நிலையிலே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆனந்தம் பொங்கட்டுங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.